Welcome students. பதினோராம் வகுப்பு பாடம் விலங்கியல், Tamil medium, unit two, lesson four, விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள். ஸோ அதில் நம்ம கடைசி கிளாஸ் பார்த்தது கரப்பாம்பூச்சியோட அந்த சுவாச மண்டலம். ஸோ இப்போ பார்க்க போகிறது கரப்பாம்பூச்சியின் கழிவு நீக்க மண்டலம். கரப்பாம்பூச்சியின் முதன்மை கழிவு நீக்க உறுப்பாக மால்பீஜியன் நுண்குழல்கள் செயலாற்றுகின்றன. மால்பீஜியன் நுண்குழல்கள். ஸோ அதுதான் கரப்பாம்பூச்சியோட முதன்மை கழிவு நீக்க உறுப்பு. கேட்பாங்க ஒன் மார்க்கில், கரப்பாம்பூச்சியோட முதன்மை கழிவு நீக்க உறுப்பே கூறுக அப்படின்னா மால்பீஜியன் நுண்குழல்கள். ஸோ உடலில் உள்ள நைட்ரஜன் கழிவுப் பொருட்களை யூரிக் அமில வடிவத்தில் இவை வெளியேற்றுகின்றன. அந்த நைட்ரஜன் கழிவுப் பொருட்களை யூரிக் அமில வடிவத்தில் இவை வெளியேற்றுகின்றன. அப்போ யூரிக் அமிலமாக கழிவுப் பொருட்களை வெளியேற்றுவதனால் கரப்பாம்பூச்சிகள் யூரிகோடெலிக், அதாவது யூரிக் அமில நீக்கிகள் அப்படின்னு சொல்லுவோம். யூரியாவை வெளியேற்றக்கூடியதுனால அது யூரிகோடெலிக் அப்படின்னு சொல்லுவோம். யூரிக் அமில நீக்கிகள் உயிரிகளாகும். கூடுதலாக கொழுப்பு உறுப்புகள், நெப்ரோசைட்டுகள், கியூட்டிகல்கள், யூரிகோ சுரப்பிகள் ஆகியவை கழிவு நீக்க உறுப்புகளாக செயல்படுகிறது. கரப்பான்பூச்சியில் வந்து கூடுதலாக கழிவு நீக்க உறுப்புகளாக செயல்படக்கூடிய உறுப்புகள் அப்படின்னு கேட்டால் என்னென்ன எழுதணும் அப்படின்னா கொழுப்பு உறுப்புகள், நெப்ரோசைட்டுகள், கியூட்டிகல்கள், யூரிகோ சுரப்பிகள் ஆகியவை கழிவு நீக்கத்திற்கு உதவுகின்றன. என்னென்ன உறுப்புகள்? கொழுப்பு உறுப்புகள், நெப்ரோசைட்டுகள், கியூட்டிகல்கள், யூரிகோஸ் சுரப்பிகள் ஆகியவை கழிவு நீக்க உறுப்புகளாக செயல்புரிகிறது. இதில் முதன்மை கழிவு நீக்க உறுப்பு அப்படின்னா மால்பீஜியன் நுண்குழல்கள். ஸோ இது எங்கே அமைந்துள்ளது அப்படின்னா கரப்பான்பூச்சியோட அந்த செரிமான மண்டலத்தில் நடுக்குடலுக்கும் பின்குடலுக்கும் இடையே இந்த மால்பீஜியன் நுண்குழல்கள் அமைந்துள்ளது. இந்த நுண்குழல்களை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா மார்சலோ மால்பீஜி என்பவர் முதல் முதலில் விளக்கினார் இந்த மால்பீஜியன் நுண்குழல்களை. அப்போது அவற்றை வாசா வெரிகோஸ் என்று அழைத்தனர். அப்போ அந்த மால்பீஜியன் நுண்குழல்களை வந்து என்ன அழைச்சாங்க அப்படின்னா வாசா வெரிகோஸ் அப்படின்னு அழைச்சாங்க. பிற்காலத்தில் மெக்கல் என்பவர் அவற்றை மால்பீஜியன் நுண்குழல்கள் என்று அழைத்தார். பிற்காலத்தில் வந்து மெக்கல்ங்கிறவர் அவற்றை மால்பீஜியன் நுண்குழல்கள் என அழைத்தார். ஸோ ஏன் அப்படின்னா அந்த மால்பீஜியன், அதாவது மார்சலோ மால்பீஜி என்பவர் அதை விளக்கினதுனால அவர் பேரையே அதுக்கு வச்சுட்டாங்க. அதனால தான் மால்பீஜியன் நுண்குழல்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மால்பீஜியன் நுண்குழல்கள் பொதுவாக மெல்லிய நீண்ட நூலிலை போன்ற வடிவத்துடன் மஞ்சள் நிறமாக காணப்படுகிறது. இது வந்து மெல்லிய ஒரு த்ரெட் லைக் ஸ்ட்ரக்சரில், அதான் நூல் போன்ற ஒரு வடிவத்தில் இது வந்து நடுக்குடலுக்கு பின்குடலுக்கும் இடையில் அதோட ஸ்ட்ரக்சர் செரிமான மண்டலத்தில் பார்த்தா கொடுத்துருப்பாங்க. மால்பீஜியன் நுண்குழல்கிறது மெல்லிய நீண்ட நூலிலை போன்ற வடிவத்தில் மஞ்சள் நிறமாக காணப்படும். இக்குழல்கள் உணவு பாதையில் நடுக்குடலுக்கும் பின்குடல் சந்திக்கும் இட இட இடத்தில் அமைந்துள்ளது. எண்ணிக்கையில் வந்து நூறுலேருந்து நூற்றம்பது வரைக்கும், இது எண்ணிக்கையில் வந்து நூறுலேருந்து நூற்றி ஐம்பது வரை உள்ள இந்நுண்குழல்கள் ஆறிலிருந்து ஒம்பது தொகுப்புகளாக உள்ளன. ஆறிலிருந்து ஒம்பது தொகுப்புகளாக உள்ளன. ஒவ்வொரு நுண்குழலும் சுரப்பு செல்கள் மற்றும் புற்றிலை செல்களை கொண்டவை. ஒவ்வொரு நுண்குழல்கள்லையுமே சுரப்பு செல்கள், புற்றிலை செல்கள் அப்படிங்கிறது அதில் காணப்படுகிறது. இவற்றால் சேகரிக்கப்படும் கழிவுகள் பின்குடல் வழியாக வெளியேற்றப்படுகின்றன.
ஸோ ஒவ்வொரு அந்த ஆறிலிருந்து ஒம்பது தொகுப்புகளாக உள்ளன. ஒவ்வொரு நுண்குழல்லையும் வந்து என்னென்ன காணப்படுதுன்னா சுரப்பு செல்கள், குற்றிலை செல்கள் இருக்குது. இதனால சேகரிக்கப்படக்கூடிய அந்த கழிவுகள் பின்குடல் வழியாக வெளியேற்றப்படுகின்றன. மால்பீஜியன் நுண்குழலில் உள்ள சுரப்பு செல்கள் நீர், உப்பு மற்றும் நைட்ரஜன் கழிவுகளை ஹீமோலிம்பிலிருந்து பிரித்தெடுத்து நுண்குழலின் உட்பகுதிக்கு அனுப்புகிறது. அப்போ அந்த மால்பீஜியன் நுண்குழல்களில் உள்ள சுரப்பு செல்கள் நைட்ரஜன் கழிவுகளை அந்த பிளட் ஹீமோலிம்ப் நிறமற்ற அந்த இரத்தத்திலிருந்து பிரித்தெடுத்து நுண்குழலின் உட்பகுதிக்கு அனுப்புகிறது. அப்போ நுண்குழலில் செல்கள் நீர் மற்றும் கனிம உப்பு கழிவுகளை மீண்டும் உறிஞ்சுகின்றன. நுண்குழல்கள் செல்கள் வந்து நீர் மற்றும் கனிம உப்புகளை மீண்டும் உறிஞ்சுகிறது. அதே சமயம் நுண்ணிலைகள் சுருங்குவதனால் நைட்ரஜன் கழிவுகள் சிறுகுடல் பகுதிக்கு கடத்தப்பட்டு அதிகப்படியான நீர் உறிஞ்சப்படுகிறது. மீண்டும் உறிஞ்சுதல் அப்படின்னு சொல்லுவாங்க, அடுத்து உறிஞ்சுதல். அதே சமயம் நுண்ணிலைகள் வந்து ரொம்ப சுருங்குவதால் அந்த நைட்ரஜன் கழிவுகளில் உள்ள நைட்ரஜன் கழிவுகள் சிறுகுடல் பகுதிக்கு கடத்தப்பட்டு அதிகப்படியான நீர் உறிஞ்சப்படுகிறது. மீதமுள்ள கழிவுப் பொருட்கள் தான் மட மலக்குடலுக்கு செல்லும் போது ஏறத்தாழ அது திடத்தன்மை உடையதாக மாறுது. இதைத்தான் யூரிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவோம், யூரிகோடெலிக். அது திடத்தன்மை பெற்ற யூரிக் அமில மலக்கழிவுகளோடு சேர்ந்து வெளியேற்றப்படுகின்றன. இவ்வாறு அதில் உள்ள நீர் வந்து உரியப்படுகிறது. மால்பீஜியன் நுண்குழல்கள் வந்து எவ்வளோ காணப்படுதுன்னா நூறுலேருந்து நூற்றி ஐம்பது வரையும். இது வந்து ஆறுலேருந்து ஒன்பது தொகுப்புகளாக காணப்படுகிறது. ஒவ்வொரு குழல்களில் என்னென்ன காணப்படுது அப்படின்னா சுரப்பு செல்கள், குற்றில செல்கள் அப்படிங்கிறது அதில் இருக்குது. இதில் இந்த சுரப்பு செல்கள் அப்படிங்கிறது அது வந்து நைட்ரஜன் கழிவுகளை உப்பு மற்றும் நைட்ரஜன் கழிவு, நீர் இது எல்லாத்தையுமே ஹீமோலிம், அந்த நிறமற்ற ரத்தமான ஹீமோலிம்பிலிருந்து பிரித்தெடுத்து நுண்குழலின் உட்பகுதிக்கு அனுப்புகிறது. நுண்குழல்கள் செல்கள் வந்து அதில் உள்ள நீர் மற்றும் கனிம கழிவு கனிம உப்புக்களை மீண்டும் உறிஞ்சுகின்றன. அதே சமயம் நுண்ணிலைகள் வந்து சுருங்குவதால் நைட்ரஜன் கழிவுகள் அதில் உள்ள அந்த நுண்ணிலைகள் சுருங்கும் போது நைட்ரஜன் கழிவுகள் சிறுகுடல் பகுதிக்கு கடத்தப்பட்டு அதிகப்படியான நீர் அங்கு உறிஞ்சப்படுகிறது. அங்கே உறிஞ்சினதுக்கு அப்புறம் மீதமுள்ள கழிவுப் பொருட்களை மட மலக்குடலுக்கு செல்லும் போது ஏறத்தாழ அது திடத்தன்மை பெற்றதாக உள்ளது. இதுதான் யூரிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவோம். மலக்கழிவோடு சேர்ந்து இது வெளியேற்றப்படுகிறது. இதுதான் இந்த கரப்பான்பூச்சியோட அந்த கழிவு நீக்கம் இவ்வாறு தான் நடைபெறுது. இதில் முதன்மை கழிவு நீக்க உறுப்பு அப்படின்னா இந்த மால்பீஜியன் நுண்குழல்கள். ஸோ இதுக்கு அடுத்து இனப்பெருக்க மண்டலம். கரப்பான்பூச்சி அப்படிங்கிறது ஒரு ஒரு பால் உயிரி ஆகும். ஆண் பெண் உயிரிகள் தனித்தனியாக உள்ளன. இவற்றில் இனப்பெருக்க உறுப்புகள் நன்கு வளர்ச்சியடைந்துள்ளன. ஸோ அப்போ அதனால தான் அதை ஒரு பால் உயிரி அப்படின்னு சொல்லுவோம். ஆண் பெண் உயிரிகள்ங்கிறது தனித்தனியாக உள்ளன. இவற்றில் இனப்பெருக்க உறுப்புகள் நன்கு வளர்ச்சியடைந்துள்ளன. ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் ஓரிணை விந்தகங்கள், ஓரிணை விந்து நாளங்கள், விந்து உந்து நாளங்கள், விந்து உந்து நாளம், காளான் வடிவ சுரப்பி, கா கான்குலேட்டு சுரப்பி மற்றும் புற ஆண் இனப்பெருக்க உறுப்பு ஆகிய பகுதிகள் உள்ளன.
ஸோ அப்போ என்ன காணப்படுது ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில்? ஓரிணை விந்தகங்கள், ஓரிணை விந்து நாளங்கள், விந்து உந்து நாளம், காளான் வடிவ சுரப்பி, கான்குலேட் பேட் அதாவது கான்குலோபேட் சுரப்பி மற்றும் புற ஆண் இனப்பெருக்க உறுப்பு ஆகிய பகுதிகள் உள்ளன. மூன்று கதுப்புகளை கொண்ட ஓரிணை விந்தகங்கள் நாலு மற்றும் ஆறாவது வயிற்று கண்டங்களின் பக்கவாட்டில் பக்கத்திற்கு ஒன்றாக உள்ளன. அதாவது மூன்று கதுப்புகளை கொண்ட ஓரிணை விந்தகங்கள், மூன்று கதுப்புகளை கொண்ட ஓரிணை விந்தகங்கள் நாலாவது மற்றும் ஆறாவது வயிற்று கண்டத்தில் பக்கவாட்டிற்கு ஒன்றாக உள்ளன. இதுதான் இந்த ஆண் இனப்பெருக்க மண்டலம். இதுதான் ஃபஸ்ட்டு விந்தகம், ஓரிணை, இங்கே ஒன்று இங்கே ஒன்று காணப்படுது விந்தகம் அப்படிங்கிறது. அதான் ஓரிணை பக்கத்திற்கு ஒன்றாக காணப்படுகிறது. ஒவ்வொரு விந்தகத்திலிருந்தும் என்ன உருவாகும் மெல்லிய விந்து நாள பைகள் வழியாக விந்து உந்து நாளத்தில் திறக்கிறது. இந்த விந்து நாளம் பை அப்படிங்கிறது இதுதான் விந்து நாள பை. ஸோ இதிலிருந்து இந்த விந்து உந்து நாளத்தில் திறக்கிறது. இதுதான் விந்து உந்து நாள பகுதி. ஸோ இதுதான் பேராப் அது என்ன அதாவது விந்தகம் அப்படின்னு சொல்லுவோம். பேராப் ஒரு ஜோடி அப்படின்னு சொல்லுவோம். இதிலிருந்து இந்த விந்து நாள பைக்கு சேகரிக்கப்படுது. இந்த விந்து நாள பையிலிருந்து விந்து உந்து நாளம்ங்கிறது இதுதான். இதன் மூலம் இந்த ஆண் இனப்பெருக்க துளை வழியாக திறக்கப்படுகிறது. விந்து உந்து நாளத்தில் திறக்கிறது. அதாவது நீண்ட விந்து உந்து நாளம் உயிரின் மலப்பிள்ளைக்கு கீழ் உள்ள ஆண் இனப்பெருக்க துளையில் திறக்கிறது. நீண்ட இந்த விந்து உந்து நாளம் அப்படிங்கிறது மலைப்புழைக்கு அருகில் ஆண் இனப்பெருக்க துளை வழியாக திறக்கிறது. அதான். ஸோ அடுத்து காளான் வடிவ சுரப்பி, ஈற்றிகுலார் சுரப்பி அப்படின்னு சொல்லுவோம். இது ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் இணைந்த ஒரு பெரிய துணை இனப்பெருக்க சுரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் கான்குலேட் சுரப்பி, ஒரு துணை இனப்பெருக்க உறுப்பு. இதில் ஜென்ரலாக இருக்கக்கூடியது இந்த இதை வந்து போலி ஆண் இனப்பெருக்க உறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து இது வந்து மலவாய் நீட்சி, இது மலப்பிள்ளை தண்டு. மலவாய் நீட்சி இருந்துச்சுன்னாவே அது ஆண். பெண்ணில் வந்து அந்த மலவாய் நீட்சிங்கிறது இருக்காது, மலப்பிள்ளை தண்டு காணப்படும். அதே மாதிரி இந்த பகுதி போலி உணர் உறுப்பு, உணர்வு உறுப்புங்கிறது போலி உணர்வு உறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வால் நீட்சி, அதான் விந்து உந்து நாளம், விந்து நாளம், விந்து பை, நீண்ட நுண்குழல்கள், சிறு நுண்குழல்கள் இதில் காணப்படக்கூடியது. இதுதான் போலிக் சுரப்பி விந்தகம். ஸோ இதுக்கடுத்து காளான் வடிவ சுரப்பி. இது வந்து என்ன, ஒரு ஆண் இனப்பெருக்க மண்டலத்துடன் இணைந்த ஒரு பெரிய துணை இனப்பெருக்க சுரப்பி. இது விந்து உந்து நாளத்தின் முன்பகுதியில் திறக்கிறது. இது வந்து என்ன, அதான் கான்குலேட் சுரப்பி, ஆண் இனப்பெருக்க மண்டலத்தின் ஒரு துணை இனப்பெருக்க சுரப்பி. இது விந்து உந்து நாளத்தில் திறக்கிறது. இதுதான் அந்த விந்து உந்து நாளம் ஆண் இனப்பெருக்க துளை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த இந்த பகுதியை அடுத்து விந்து உந்து நாளத்தின் அடுத்த பகுதி ஆண் இனப்பெருக்க துளை. ஸோ விந்து உந்து நாளத்தின் பகுதியில் திறக்கிறது. அதுக்கடுத்து விந்துக்களை விந்தணுக்களை சேமிக்கும் விந்து பைகள் விந்து உந்து நாளத்திற்கு வயிற்று பகுதியில் அமைந்துள்ளது. இது வந்து வயிற்று பகுதி. ஏன்னா விந்தணுக்களை சேகரிக்கக்கூடியது விந்து பை அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் இது வயிற்று பகுதியில் காணப்படுது.
விந்தணுக்கள் விந்து பையில் ஸ்பெர்மட்டோஸ்போர் எனும் கற்றைகளாக சேமிக்கப்படுகிறது. விந்தணுக்கள் அந்த விந்து பையில வந்து என்ன ஸ்பெர்மட்டோஸ்போர் எனும் கற்றைகளாக சேமிக்கப்படுகிறது. ஸோ அதுக்கடுத்து கான்குலேபேட் சுரப்பி, இது வந்து பாலிக் சுரப்பி அப்படின்னு சொல்லுவோம். இனப்பெருக்க துளையின் அருகில் திறக்கின்றன. ஸோ இது வந்து கான்குலேபேட் சுரப்பிங்கிறது இனப்பெருக்க துளையோட அருகில் திறக்கின்றன. இதோட பணி வந்து இன்னும் அறியப்படவில்லை. இதோட பணிங்கிறது இன்னும் அறியப்படவில்லை. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, இதில் ஒன்று கொடுத்துருந்தாங்க, காளான் குலேட் காளான் வடிவ சுரப்பி அப்படிங்கிறத பார்த்தோம். அதுதான். அதுக்கடுத்து கான்குலேட் சுரப்பி அப்படிங்கிறதோட பணி அறியப்படவில்லை. இது ஆண் இனப்பெருக்க துளைக்கு அருகில் உள்ளது. ஸோ அதுக்கடுத்து புணர்ச்சியில் துணை புரிவதற்காக கைட்டினாலான சமச்சீரற்ற வடிவம் கொண்ட போலோமியர் ஆண் இனப்பெருக்க துளை அருகே உள்ளது. இது வந்து ஒரு போலி ஆண் இனப்பெருக்க உறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது துணை புரி அதாவது புணர்ச்சியில் துணை புரிவதற்காக கைட்டினால் ஆன சமச்சீரற்ற வடிவம் கொண்ட போலோமியர் ஆண் இனப்பெருக்க துளை அருகே, அது வந்து ஆண் இனப்பெருக்க துளை அருகே உள்ளது. இது வந்து போலி ஆண் குறி உறுப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதான் அதில் கொடுத்துருக்காங்க. துணை இனப்பெருக்க ஒரு போலி ஆண் குறி உறுப்பு இதுதான் இந்த பகுதிக்கு. இதுதான் துணை இனப்பெருக்க உறுப்பு, போலி ஆண் குறி உறுப்பு அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் துளை அருகே காணப்படக்கூடியது. ஓரின அண்டகங்கள். அதுக்கடுத்து பெண் இனப்பெருக்க சுரப்பி. இப்போ இதில் பார்த்துட்டோம் ஒன்று ஒன்றா. கான்குலேட் சுரப்பி தான் அதில் கடைசி. ஸோ அதுக்கடுத்து வந்து ஓரிணை அண்டகங்கள், கலவி கால்வாய், இனப்பை, கொள்ளேற்றல் சுரப்பி, விந்து கொள்பை ஆகியன பெண் கரப்பாம்பூச்சியின் இனப்பெருக்க மண்டல உறுப்பாகும். அப்போ பெண் கரப்பாம்பூச்சியோட இனப்பெருக்க மண்டல உறுப்புகளை எழுதுக அப்படின்னா எழுதணும். ஓரிணை அண்டகங்கள், கலவி கால்வாய், இனப்பை, கொள்ளேற்றல் சுரப்பி, விந்து கொள்பை ஆகியன பெண் கரப்பாம்பூச்சியின் இனப்பெருக்க மண்டல உறுப்புகள். இதில் ஓரிணை அண்டகங்கள் ரெண்டிலிருந்து ஆறாவது வயிற்றுக்கண்டங்களின் பக்கவாட்டில் பக்கத்திற்கு ஒன்றாக அமைந்துள்ளது. ஒவ்வொரு அண்டகமும் எட்டு அண்டக்குழல்களால் ஆனது. இதன் தொடர் இதுக்கடுத்து இதன் தொடர் வரிசையில் வ வளர்ச்சியடையும் முட்டைகள் உள்ளன. இதுதான் அந்த பெண் இனப்பெருக்க மண்டலம். இது ஃபஸ்ட்டு வந்து எ பேர் அண்டகம், இங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்குல்ல, எ பேர். இது அண்ட நாளம். இந்த மையப்பகுதியில் காணப்படக்கூடியது பொது அண்டநாள கலவி கால்வாய். இந்த மையப்பகுதியில் காணப்படக்கூடியது பொது அண்டநாள கலவி கால்வாய். இந்த இதுக்கு வந்து என்ன பேர் அப்படின்னா கொள்ளேற்றல் சுரப்பி. இதுதான் வந்து என்ன இன அறை வெஸ்டிபுலம் அப்படிங்கிறது, இனப்பை. இதுக்கு பேர் இன பை. இதுதான் விந்து கொள்பை. இந்த மைய பகுதியில் காணப்படுகிறது கோணப்போபைசிஸ். இதுதான் பெண் இனப்பெருக்க மண்டலம். ஸோ இதில் காணப்படக்கூடியது தான் இப்போ பார்த்தோம். அதில் ஒவ்வொரு அண்டகத்தின் பக்கத்தில் இருந்து உருவாகும் அண்ட நாளங்கள் உடலின் மையப்பகுதியில் ஒன்றிணைந்து அண்ட பொது நாளம் என்ன எனப்படும். இதுதான் ஒவ்வொரு அண்ட அண்ட நாளங்கள் உடலின் மையப்பகுதியிலிருந்து ஒன்றிணைந்து அண்ட பொது நாளம் சொல்லுவோம்ல, இதுதான் அண்ட பொது அண்ட நாளம் கலவி கால்வாய். ரெண்டு அண்ட நாளத்திலிருந்தும் இந்த இணையக்கூடிய பகுதிக்கு அண்ட பொது நாளம் அப்படின்னு சொல்லுவோம். பொது அண்ட நாள கலவி கால்வாய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கு அடுத்து கலவி நாளத்தை தோற்றுவிக்கிறது. கலவி நாளம் இனப்பையில் திறக்கிறது. கலவி நாளம் அப்படிங்கிறது இனப்பையில் திறக்கிறது. ஸோ இதுதான் அந்த அண்ட நாளம், அதுக்கடுத்து கலவி நாளம், இதுதான் விந்து கொள்பை. அதுக்கடுத்து வந்து என்ன அந்த கலவி நாளம் அப்படிங்கிறது இனப்பையில் சரி, இதுதான் இனப்பை. இன அறை வெஸ்டிபுலம்ங்கிறது இதுதான் இனப்பை, படகு வடிவம் கொண்ட இனப்பை இதுக்கு பேர். ஸோ அதுக்கடுத்து இந்த இனப்பை திறக்கிறது. கலவி நாளத்தின் செங்குத்து பிளவே பெண் இனப்பெருக்க துளை எனப்படுகிறது. கலவி நாளத்தோட அந்த செங்குத்து பிளவே பெண் இனப்பெருக்க துளை. இந்த செங்குத்து பிளவு தான் பெண் இனப்பெருக்க துளை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு முதுகுப்புறத்தில், அதாவது ஆறாவது வயிற்றுக்கண்டத்தில் ஓரிணை விந்து கொள்பைகள் இனப்பையின் முதுகுப்புறத்தில் உள்ள மையத்துளை வழியாக திறக்கிறது. ஆறாவது வயிற்றுக்கண்டத்தில் ஓரிணை விந்து கொள்பைகள் இனப்பையின் இனப்பையின் முதுகுப்புறத்தில் மைய மைய துளை வழியாக திறக்கிறது. இதுதான் அந்த இனப்பை, ஆறாவது வயிற்றுக்கண்டத்தில் உள்ள இன இனப்பை. இது விந்து கொள்பை. இதுதான் இந்த இடத்துல முதுகுப்புறத்தில் திறக்கிறது. ஏன்னா விந்தணுக்கள் பெறப்பட. அதான் ஆறாவது வயிற்றுக்கண்டத்தில் ஓரிணை விந்து கொள்பைகள் இனப்பையின் முதுகுப்புறத்தின் மையத்துளை வழியாக திறக்கிறது. கலவையின் போது அண்டங்கள் இனப்பைக்குள் விழுகின்றன. அப்போ கலவையின் போது இந்த அண்டங்கள் அப்படிங்கிறது இனப்பைக்குள் விழுகின்றன. பின்னர் அங்கு விந்து செல்களால் கருவுறப்படுகிறது. இதுதான் இந்த அண்டங்கள் அப்படிங்கிறது இங்கேருந்து இந்த இனப்பைக்குள் விழுகிறது. இங்கே தான் இந்த விந்து கொள்பை இந்த இனப்பைக்குள்ள உள்ள என்றானோடமே அதோட முதுகுப்புற பையில் முதுகுப்புற மைய துளை வழியாக திறக்கிறது. ஸோ அங்கே விந்தணுக்கள் இங்கே பெறப்படுகிறது பெறப்படுகிறது. ஸோ அண்டங்கள் அப்படிங்கிறது இந்த இனப்பையில் விழுகிறது. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த கருவுறுதல் அப்படிங்கிறது இங்கே ஸ்டார்ட் ஆகுது. அதான் பின்னர் அங்கு விந்து செல்களால் கருவுறுகின்றன. நன்கு கிளைத்த ஓரிணை வெண்ணிற கொள்ளேற்றல் சுரப்பி அண்டகத்தின் பின்பகுதியில் உள்ளது. நன்கு கிளைத்த ஓரிணை வெண்ணிற கொள்ளேற்றல் சுரப்பி அப்படிங்கிறது அண்டகத்தின் அதாவது பின்பகுதியில் உள்ளது. இதான் அந்த கொள்ளேற்றல் சுரப்பி. நன்கு கிளைத்த நன்கு கிளைத்த ஓர் இணை, ரெண்டு சைடுமே காணப்படுது, கிளை போன்று காணப்படுது இல்லை. இதான் நன்கு கிளைத்த ஓரிணை கொள்ளேற்றல் சுரப்பி அண்டகத்தோட பின்பகுதியில் அமைந்துள்ளது. இதுதான் அந்த கருமுட்டை கூட்டை உருவாக்கக்கூடியது. கருமுட்டை கூட்டை உருவாக்கக்கூடியது அதான் கொடுத்துருக்காங்க. இச்சுரப்பிய கருமுட்டைகளை பாதுகாக்கும் ஊத்திகா என்னும் கருமுட்டை கூட்டை சுரக்கிறது. கருமுட்டைகளை பாதுகாக்கக்கூடிய பாதுகாக்கும் ஊத்திகா என்னும் கருமுட்டை கூட்டை சுரக்கிறது. படகு வடிவமான இந்த இனப்பை, இந்த இனப்பையை வந்து படகு வடிவம்னு சொல்லுவோம். ஏழு, எட்டு மற்றும் ஒன்பதாவது வயிற்றுக்கண்ட தகடுகளால் உருவாக்கப்பட்டது.
இந்த இனப்பையை வந்து என்ன ஏழு எட்டு மற்றும் ஒன்பதாவது வயிற்று கண்ட தகடுகளால் இது உருவாக்கப்பட்டது. இதுதான் படகு வடிவத்தில் இந்த இனப்பைங்கிறது காணப்படுது. இங்கே தான் விந்தணுக்கள் அண்டணுக்கள் பெறப்படுகிறது. அந்த பெறப்பட்டு கருவுறுதல்ங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த இனப்பைக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த கொல்லேற்றல் சுரப்பி தான் அந்த கருமுட்டை கூட்டை உருவாக்குகிறது. கருமுட்டைகளை பாதுகாக்கக்கூடிய அந்த கருமுட்டை கூட்டை உருவாக்குகிறது. ஸோ இதுக்கு அடுத்து இனப்பை. இந்த இனப்பையை வந்து ரெண்டு அறைகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து கலவி நாளம் திறக்கும் அறை, இனப்பெருக்க அறை என்றும், கருமுட்டை கூடு உருவாகும் அறை, கருமுட்டை கூடு அறை என்று. அப்போ அதான் இனப்பையை வந்து ரெண்டு அறையாக பிரிக்கிறாங்க. ஒன்று கலவி நாளம் திறக்கும் அறை, இனப்பெ இனப்பெருக்க அறை என்றும், கருமுட்டை கூடு உருவாக்கும் அறை, கருமுட்டை அறை கூடு அறை என்று அழைக்கப்படுகிறது. பெண் பூச்சிகளில் மூணு இணை கைட்டின் ஓடுகள் ஒன்றிணைந்து கோனோபைசிஸ் என்னும் அமைப்பாக பெண் புலையை சூழ்ந்துள்ளது. பெண் பூச்சிகளில் மூணு இணை கைட்டின் ஓடுகள் ஒன்றிணைந்து கோனோபைசிஸ் என்னும் அமைப்பாக பெண் புலையை சூழ்ந்துள்ளதால் முட்டையிட்டு வாயில் என்னும் இது முட்டைகளை முட்டை கூட்டிற்குள் செல்ல வழி செய்கிறது. இதுதான் பெண் பூச்சிகளில் மூணு இணை கைட்டின் ஓடுகள் ஒன்றிணைந்து கோனோபைசிஸ் இந்த இடத்துல இதான் கோனோபைசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். முட்டைகளை இந்த முட்டை கூட்டுக்குள்ளே செல்கிற அளவுக்கு என்ன அந்த ஒரு தகடு போன்று இந்த இடத்துல காணப்படும். அது வந்து முட்டைகளை முட்டை கூட்டுக்குள் செல்வதற்கு வழிவகை செய்கிறது இந்த கோனோபைசிஸ் அப்படிங்கிறது. அதான் என்னும் அமைப்பாக ஒன்றிணைந்து பெண் புள்ளையை சூழ்ந்துள்ளதால் முட்டையிட்டு வாயில் என்னும் இது முட்டைகளை முட்டை கூட்டிற்குள் செல்ல வழிவகை செய்கிறது. இதான் இது வந்து மூன்று இணை ஓடுகள் மூன்றிணை ஓடுகள் ஒன்றிணைந்து கோனோபைசிஸ் என்னும் அமைப்பாக இந்த பெண் புள்ளையை சூழ்ந்துள்ளதால் அந்த முட்டையிட்டு வாயில் என்னும் இது முட்டைகளை முட்டை கூட்டிற்குள் செல்ல வழிவகை செய்கிறது. எது அப்படின்னா அந்த கோனோபைசிஸ். இது வந்து என்ன ஒரு ஓடு போன்று காணப்படும். இது பெண் புள்ளையை சூழ்ந்து காணப்படக்கூடியது கரப்பான். ஸோ அதுக்கடுத்து கரப்பான்பூச்சியின் கருமுட்டை கூடுகள் அடர் சிவப்பு நிறத்திலிருந்து கருப்பு பழுப்பு நிறமுடையது. கரப்பான்பூச்சியின் அந்த முட்டை கூடுகள் அப்படிங்கிறது அடர் சிவப்பு நிறத்து நிறத்திலிருந்து கருப்பு பழுப்பு நிறமுடையவை, பன்னெண்டு மில்லிமீட்டர் நீளமுடையது. ஸோ இது வந்து பதினாறு முட்டைகளை கொண்ட இக்கூடு ஏதாவது ஒரு பொருளின் மேல், குறிப்பாக உணவுப் பொருட்கள், அதிக ஈரப்பதமிக்க இடுக்குகள், வெடிப்புகள் அருகில் ஒட்ட வைக்கப்படுகிறது. பதினாறு முட்டைகளை கொண்ட கூடு அப்படிங்கிறது என்ன பன்னெண்டு மில்லிமீட்டர் நீளமுடையது. ஏதாவது ஒரு பொருளின் மீதோ இல்லை உணவுப் பொருட்கள் அருகிலோ ஈரப்பதமிக்க இடுக்குகள், வெடிப்புகள் இங்கெல்லாம் ஒட்ட வைக்கப்படுகிறது. ஒரு கரப்பான்பூச்சி தன் வாழ்நாளில் ஒன்று முதல் இரண்டு ஆண்டுகளில் சுமார் பதினஞ்சிலிருந்து நாற்பது கருமுட்டைகளை கூடுகளை உற்பத்தி செய்கிறது. கருமுட்டை கூடுகளை உற்பத்தி செய்கிறது. ஒன்று முதல் இரண்டு ஆண்டுகளில் தன் வாழ்நாளில் பதினஞ்சிலிருந்து ப நாற்பது கருமுட்டை கூடுகளை உற்பத்தி செய்கிறது. ஸோ டிப்ளோப்டிரா பங்டேடா அப்படின்னு சொல்லுவோம். டிப்ளோடி டிப்ளோட்டிரா பங்டேடா சிற்றினத்தை சேர்ந்த கரப்பான்பூச்சிகள் தன் குஞ்சுகளுக்காக அடர்த்தியான படிக பாலை உற்பத்தி செய்கின்றன.
அடர்த்தியான இந்த படிக பாலை உற்பத்தி செய்கிறது. மியான்மர், சைனா, பிஜி, ஹவாய் மற்றும் இந்தியாவில் காணப்படும் இவற்றில் பால் எதிர்காலத்தில் சிறந்த உணவாக இருக்கும் என அறிவியலாளர்கள் கருதுகின்றனர். ஸோ அதான் அதோட வாழ்நாளில் ஒன்று முதல் இரண்டு ஆண்டுகளில் பதினாலு பதினஞ்சுலேருந்து நாற்பது கருமுட்டை கூடுகளை உற்பத்தி செய்யக்கூடியது. ஸோ இக்கூடுகளுக்குள்ளேயே சுமார் அஞ்சுலேருந்து அஞ்சுலேருந்து பதிமூணு வாரங்களுக்கு கரு வளர்ச்சி அடைகிறது. இந்த கூடுகளுக்குள்ள அஞ்சுலேருந்து பதிமூணு வாரங்களுக்கு கருவானது வளர்ச்சி அடைகிறது. இதன் கருவளர்ச்சி இறக்கையற்ற படிநிலையை கொண்டிருப்பதால் கரப்பான்பூச்சி பாராமெட்டாபோலோஸ் வகை எனப்படுகிறது. இது வந்து முழுமையான வளர்ச்சி அடையாமல் இறக்கையற்ற படிநிலையை கொண்டிருப்பதால் இந்த கரப்பான்பூச்சியை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பாராமெட்டாபோலோஸ் வகையே எனப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. முதிர் உயிரிகளை ஒத்த இறக்கையற்ற வளர் வளர் உயிரிகள் உருமாற்றத்தின் வழியாக முதிர் உரி உயிரியாகிறது. இவ்வாறு முதிர் உயிரியாக மாறுவதற்கு முன் இறக்கைகளற்ற வளர் உயிரி சுமார் பதிமூணு முறை தோலுரித்தல் கொள்கிறது தோலுரித்துக் கொள்கிறது. ஸோ அதான் மெட்டாமார்போசிஸ், வளர் உருமாற்றம்னு சொல்லுவோம். இது வந்து இளம் உயிரியாக வரும் பொழுது இறக்கைகள் அற்றதாக வருது. அதான் வளர் உயிரிகள், இறக்கைகள் அற்றது. ஸோ அதுக்கப்புறம் அந்த இறக்கைகள் முளைக்கும், அதாவது உருவாக ஆரம்பிக்கும். இந்த இறக்கைகளற்ற வளம் வளர் உயிரி அப்படிங்கிறது பதிமூணு முறை தோலுரித்து கொள்கிறது. ஸோ அதுக்கப்புறம் முதிர் உயிரியாக மாறுது. ஸோ கரப்பான்பூச்சியின் பெரும்பான்மையான சிற்றினங்கள் பரவலாக பரவலான வகைகள். ஸோ மொத்தமுள்ள சுமார் நாலாயிரத்தி அறநூறு இனங்களில் சுமார் முப்பது சிற்றினங்கள் மனித வாழிடங்களோடு தொடர்புடையது. நாலாயிரத்தி அறநூறு இனங்களில் முப்பது சிற்றினங்கள் மனித வாழிடங்களோடு தொடர்புடையன. சுமார் நாலு சிற்றினங்கள் தீங்கு உயிரிகளாக நன்கு அறியப்பட்டுள்ளன. அவை உணவுப் பொருட்களை சிதைத்து மாசடைய செய்கிறது. ஸோ கரப்பான்பூச்சிகள் பல பாக்டீரியா நோய்களை கடத்துகின்றன. ஸோ இதுதான் அது இருக்கிற இடத்துல சுகாதார சீர்குலைவிற்கான அடையாளமாக கருதப்படுகிறது. பலருக்கு ஆஸ்துமா நோய் உருவாவதற்கு இப்பூச்சியே காரணம். ஸோ அதான் நாலாயிரத்தி அறநூறு இனங்களில் முப்பது சிற்றினங்கள் மனித வாழிடத்தோடு தொடர்புடையது. இதில் நாலு வந்து ரொம்ப தீங்கு விளைவிக்கக்கூடிய கரப்பான்பூச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இதான் அதாவது உணவுப் பொருட்களை சிதைத்து மாசடைய செய்கிறது. கரப்பான்பூச்சிகள் பல பாக்டீரியா நோயை கடத்தக்கூடியது. அவை இருப்பதே சுகாதார குறைவான அடையாளமாக கருதப்படுகிறது. பலருக்கு ஆஸ்துமா நோய் வருவதற்கு இப்பூச்சியே காரணம். ஓகே, அதான். Thank you students. Next topic அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.